A tall tale that become legend. Wake up, Game of Thrones nation. இன்னைக்கு நம்ம கேம் ஆஃப் த்ரோன்ஸ் யூனிவர்ஸில் வந்திருக்க A Knight of the Seven Kingdoms episode 1 review தான் பார்க்க போகிறோம். இது கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஃபேன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா இல்லை டிசப்பாயிண்ட் பண்ணிச்சா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, welcome back to Namakkul Cinema. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற movie series A Knight of the Seven Kingdoms. இந்த சீரீஸ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச கேம் ஆஃப் த்ரோன்ஸ் யூனிவர்ஸில் நடக்குது. இதில் பாலிடிக்ஸ் இல்லை, டிராகன் இல்லை, ஜஸ்ட் சிம்பிளாக ரெண்டு கேரக்டர், ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ், ஓல்ட் ஸ்கூல் வெஸ்டரோஸ் வைப் தர கேரக்டர். அந்த கேரக்டர் ஒன்று Sir Dunk the Tall, alias Sir டங்க்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எக். இந்த ரெண்டு கேரக்டர் தான் மெயினாக ஃபாலோ பண்ணுது இந்த சீரீஸ். எக்ஸாக்டாக கேம் ஆஃப் த்ரோன்ஸ்க்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி தூரத்தில் 3 குதிரை, அப்புறம் ஒரு டாலான மேன். அந்த மேனோட தான் இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மேன் ரொம்ப டால். அவர் டால் மட்டும் இல்லை, அவர் ஒரு வேண்டரிங்கான நைட். அவர் பேர் தான் டங்க். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்க்ரீன் மூவ் ஆகி ஒரு மிஸ்டீரியஸான ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. அவன் பேர் எக். இந்த கதை வெஸ்டாரஸில் நடக்குது. இது வெஸ்டர்ஸோட ஜெர்னி, அப்புறம் ஒரு சர்வைவல், அப்புறம் நைட், ஒரு நைட், அப்புறம் ஹானர், ஒரு நைட்டோட லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கிரவுண்டடாக காட்டுறாங்க. பெருசாக எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை, பியூராக வெறும் டைலாக்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ், அதோட மூமெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த நைட்ஸ் ஆஃப் the seven கிங்டம்ஸோட episode 1ல நமக்கு தெரிய
வருது. நெக்ஸ்ட் டங்கோட கேரக்டர் ரொம்ப ரியலிஸ்டிக்காக கொண்டு போகிறாங்க. ஒரு ஹீரோயிசம் இல்லை, ஒரு ஓவர் ஸ்மார்ட் திங்கிங் அப்படின்றது இல்லை, ஜஸ்ட் பியூரான ஒரு ஹார்ட், ஒரு கன்ஃபியூஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்ட்டு எல்லாமே இருக்கிற ஒரு காமன் பீப்புள், ஒரு காமன் மேன் மாதிரி தான் அதை அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எக், அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ரொம்ப மிஸ்டீரியஸாகவும் இருக்கும். அவர் ரொம்ப சின்ன பையன் இருந்தாலுமே அவர் கொடுக்கப்பட்ட டைலாக்ஸ் எல்லாமே ரொம்ப டெப்த்தான டைலாக்ஸாகவே தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தோட பாண்டிங் எப்படி அமையுது, என்னென்ன ஆக போகுதுன்றதை தான் இந்த சீரீஸ் நமக்கு காட்ட போகுது. சுருக்கமாக சொல்லப்போனால் நம்ம தமிழ் படத்தில் மெய்யழகன்னு ஒன்று வந்துச்சு. ரெண்டு பேர் எப்படியெல்லாம் அவங்க லைஃப் போக போகுது, என்ன மாதிரிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு காமிச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸில் இருக்கிற நைட் ஆஃப் the seven கிங்டம்ஸுமே இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த ஸ்டோரிக்கு வந்து ஒரு லைஃபே கொடுப்பாங்க. ஸோ இந்த எபிசோட் 1 அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அதோட டைட்டிலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு, த ஹெச் நைட். இதே தான் இதோட என்கிரெடிட்ஸ்லையுமே சொல்லியிருப்பாங்க. இந்த இது வந்து ஜார்ஜ் ஆர் ஆர் மார்டின் அவருடைய Knight of the Seven Kingdoms அந்த நாவலில் இருக்கிற ஹெஜ் நைட்டை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னே சொல்லி நமக்கு அவங்க சொல்லிட்டாங்க.
இவங்க நமக்கு இதை காட்ட மட்டும் தான் போகிறாங்களா, இல்லை இது வந்து நமக்கு கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்த்த மாதிரியே இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு போக போக தான் தெரியும். ஏன்னா இன்னும் பெருசாக அவங்க வந்து ஸ்டோரி லைனுக்குள்ளார போகலை. இதுதான் இன்ட்ரடக்ஷன், இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எல்லாமே எபிசோடு ஒன். இது மட்டும் இல்லை, ஹவுஸ் ஆஃப் the dragons ஆகட்டும், இல்லை கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஆகட்டும், எல்லாமே எபிசோடு ஒன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டராக வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். போக போக தான் அந்த யூனிவர்ஸில் வந்து ஒரு ஃபயர் பற்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்குமா, இல்லை நிஜமாலுமே மெய்யழகன் மாதிரி ஸ்லோவாக தான் போக போகுமான்ட்டு வர எபிசோட்ஸில் தான் தெரியும்.